மாருதியில் இப்படி ஒரு கார் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அது வேகனார் தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த கார் லேட்டஸ்ட் மாடலில் வந்துக்கிட்டு இருந்தாலும் சமீபத்தில் தாங்க நம்ம கண்ணில் பட்டது. ஏன்னா இப்போ தாங்க இந்த கார் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. போன வருஷத்துலேயும் மாருதி கம்பெனியில் அதிகமாக சேல்ஸ் ஆன காரில் பார்த்தீங்கன்னா இந்த வேகனாரும் ஒன்று தாங்க. ஏன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப சொகுசான கார்னு பார்க்கும்போது மாருதியில் இருக்கிற இந்த வேகனார் வண்டி டிரைவிங் பண்ணுறக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வண்டியில் எதுவும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு மாருதியில் இருக்குதுன்னா இந்த வேகனாரும் ஒன்று தாங்க. மாருதியில் பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மாடலெல்லாம் கூட காஸ்ட்லியான காரில் வந்துருச்சுங்க. இருந்தாலும் கம்மியான பட்ஜெட்டில் பார்த்தா ஸ்போர்ட்ஸ் மாடல் கார் இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு நல்லா ஹைட்டாக இருக்கிறது. இன்றைக்கி இந்தியாவில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற மாருதி சுசுகி காரில் ரொம்பவும் ஃபேமஸான கார் எது பார்த்திங்கன்னா வேகனார் தாங்க. மற்ற வண்டிகள் எல்லாமே எவ்வளோ சேல்ஸ் ஆனாலும் வேகனாருங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு சேல்ஸ் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. சுசுகி சின்ன வண்டியில் பார்த்திங்கன்னா அல்டோ, கேட்டன், செலிரியோ, எஸ்பிரிசா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா வண்டி சின்ன வண்டியெல்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் புதுசு புதுசாக எத்தனையோ வண்டிகள் வந்தாலும் வேகனாருங்கிறது பார்த்திங்கன்னா நிலையான ஒரு கேட்ச்பேக் வண்டியாக ரொம்ப நல்ல வண்டியாக இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா வேகனாரோட ஜெட்எக்ஸ்ஐ மாடலுங்க. இந்த வண்டி நம்ம ஃப்ரெண்டோட வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஓடி இருக்குங்க. இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்கிது, இதோட வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. அப்போ தான் நான் போடுற மற்ற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வண்டியோட டைல்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்குறக்கு வண்டி செம்ம லுக்காக இருக்குதுங்க. அதெல்லாம் டேஷ்போர்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லக்ஸுரி வண்டியில் எந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்களோ அந்த மாதிரி இருக்குதுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா வேகனரில் ஜெட்எக்ஸ்ஐ மாடலுங்க. இதுலேயே ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ்ன்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜெட்எக்ஸ்ஐ மாடலில் தாங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா ஃபுட் பேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஒரு ஸ்விஃப்ட் டிசைரில் இருக்கிற அளவுக்கு கிடைக்குதுங்க. டிசைரில் பார்த்திங்கன்னா ஃபுட் பேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அகலம் கம்மியாக இருந்தாலும் ஹைட் ஜாஸ்தியாக இருக்குது. பெரிய பெரிய சூட்கேஸாக இருந்தால் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஃபுட் பேஸு ரொம்ப பெருசாக இருக்குங்க. இதில் இதில் இருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா மற்ற காரில் சின்னதில் எதுலேயுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஃபுட் பேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. டிசைரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு அகலமாக ஹைட்டாக இருக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. இதில் பார்த்திங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் அந்த அளவுக்கு லக்கேஜ் எல்லாம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இதில் வைக்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த மாடல் பார்த்திங்கன்னா கேபின் கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாகவும் கொடுத்துட்டாங்க, ஹைட்டாகவும் கொடுத்துட்டாங்க. அதனால பின்னாடி ஃபாயிலாக இருக்கிறனால பார்க்குறக்கு ரொம்ப லுக்காக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இண்டிகேட்டர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளைனாக ரொம்ப ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க ரெண்டு சைடு. அதனால ரொம்ப நல்லாயிருக்கு. சைடில் பார்த்திங்கன்னா டிசைனாக பார்க்குறக்கு செம்ம ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. எல்எக்ஸ்ஐ விஎக்ஸ்ஐயோட ஜெட்எக்ஸ்ஐயும் ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ்லையும் பார்க்குறக்கு ரொம்ப லுக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி சீட்டோட பேக் சீட்டோட கேப்பெல்லாம் பார்த்திங்கனாவே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது ஸ்விஃப்ட்லலாம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கேப் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம ஹைட்டெல்லாம் இருக்கிற அளவுக்கு கூட பார்த்திங்கன்னா கூட இந்த முன்னாடி சீட்டு முட்டாத அளவுக்கு ரொம்ப இடம் இருக்குது. ஹைட்டும் ஃபுல்லாக ஓரளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிற அளவுக்கு இருக்குங்க. கால் வச்சா கூட காலே முட்டி தட்டாத அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் உட்காந்துக்கிற அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நாலு டோரும் பவர் விண்டோவில் வந்துடுதுங்க. பவர் விண்டோ இருக்குது. அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா டோருக்குமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. அதே மாதிரி ஏசியும் பார்த்திங்கனாலும் ரொம்ப அருமையாக இருக்கிற அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சிசி இருக்குது, ஆயிரத்தி இரநூறு சிசி இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஓன் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சிசி இருக்குது. இதிலே டேக்ஸியும் இருக்குதுங்க. டேக்ஸி வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சிசியில் நிறைய எடுத்துருக்குறாங்க. அதுவும் பார்த்தாலும் ஆயிரம் சிசினாலும் பிக்கப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஓட்டுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சிசிங்க. அதனால் அதை விட நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சிசினால நாலு சிலிண்டரில் வந்துடுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிலிண்டரு நான் இருக்கிறனால ரொம்ப இன்ஜின் நாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்ஜின் சவுண்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இதே பார்த்தீங்கன்னா இதில் மூணு சிலிண்டர் வர்றது இருக்குதுங்க. ஆயிரம் சிசி எடுத்திங்கன்னா மூணு சிலிண்டர் தாங்க. அது கொஞ்சம் சவுண்டு அதே இதே சவுண்டு தான் வருதுங்க. இருந்தாலும் இதை விட அது கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குமோன்னு தெரியலைங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் சிலிண்டர்னால ரொம்ப நல்லாயிருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு சிலிண்டர் வண்டியும் நிறைய இருக்குதுங்க. ஆயிரம் சிசி எடுத்திங்கன்னா எல்லாமே மூணு சிலிண்டர் தாங்க. மூணு சிலிண்டர் வண்டியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாருதியில் அதிக சேல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாவே இந்த வேகனார் தாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள், இன்ஜின் சவுண்டே இல்லாத அளவுக்கு இருக்குது. ரொம்ப அருமையான வண்டியாக மாருதியில் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு மிட் மிட் ரேஞ்சு வண்டின்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாலும் விஎக்ஸ்ஐ மாடல்னால செட்டில் வண்டியிலே வந்துடுதுங்க. இது ஆனால் மேனுவல் வண்டி தாங்க, ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவல் தாங்க. மேனுவலாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் ஏர் பேக்கோட பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்தோட ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு பெரிய ஒரு லக்ஸுரி காரில் போகிற அளவுக்கு வண்டி நல்லாயிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான வண்டியாக இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நாலு டோர் பவர் விண்டோனால எல்லா ஆப்ஷனையும் இதிலே ஃப்ரண்ட் டோர்லேயே வந்துடுது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டோர்லேயும் பட்டன் எல்லாமே பட்டனும் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒன்று பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. சீட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ரொம்ப இடம் ஃபேஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதே பார்த்திங்கன்னா ஸ்விஃப்ட்டில் கூட ஒரு மூணு பேருக்கு வர கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா தாராளமாக மூணு பேருக்கு வந்துக்கலாம். அந்த அளவுக்கு இட வசதி ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு இருந்த வண்டி கூட பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த வண்டி கூட இட வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இருக்கிற வந்திருக்கிற வேகனார் பார்த்திங்கன்னா இடம் ரொம்ப ஃபேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. பேக் சீட்டில் பார்த்திங்கன்னா தாராளமாக மூணு பேர் உட்காந்துக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. அந்தளவுக்கு இடம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்குங்க. சீட்டும் நல்லா பெரிய சீட்டாக இருக்குது. தாராளமாக மூணு பேர் உட்காந்துக்கலாங்க. நெருக்கடி எல்லாமே மூணு பேர் உட்காந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இருந்து கூட இடம் கம்மியாக இருக்கும். இது நல்லா இருக்குங்க.
ரெண்டாவது மேலேயுமே பார்த்திங்கனாலும் ஓரளவுக்கு இடம் ஸ்டாக் வந்தாலும் தலை தட்டாத அளவுக்கு ஹைட்டெல்லாம். ஃபஸ்ட்டு இருந்த வண்டியோட டயர் சைஸ் எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா பெரிய டயர் இருக்கனால வண்டியும் ஹைட்டாக இருக்குது. ஆயிரத்தி இரநூறு சிசியாக இருக்கிறதுனால வண்டி சவுண்டே வர்றதில்லைங்க. அது இல்லாமல் வண்டி வியூஸ் பார்த்திங்கனாலும் பார்க்குறதுக்கு செம்ம லுக்காக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு பார்த்திங்கனாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு செம்ம லுக்காக இருக்கிற இருக்குது. இன்றைக்கி அதிகமான சேல்ஸில் காரில் ரோட்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் இந்த வண்டி தாங்க அதிகமாக போயிட்டுருக்கு. அசரிஸில் மேட்லாம் போட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா டோர் நீக்கினா கீழே லைட் எரிய எரியிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லோ லைட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரீமியமாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. இதுலேயே ப்ளூ லைட் இருக்குது, அதை விட எல்லோ லைட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வண்டியே நைட் டைமில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, உள்ள டோர் நீக்குனா பயங்கர சூ செம்மையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, அடியே இந்த அளவுக்கு இருக்கா அப்படின்ட்டு இருக்குது. அதே பார்த்திங்கன்னா ப்ளூ லைட் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு ப்ளூ லைட்டை விட வண்டியை உள்ள இன்டீரியர் எடுத்து காட்டுறதுக்கு எல்லோ லைட் தாங்க சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா ஃபோர் கிளாமு டபுள் கலரில் எரியிற மாதிரி லைட் இருக்குதுங்க. எல்லோவும் எரியும், ஒயிட்டாகவும் எரியுங்க. இந்த மாதிரி ஒரே லைட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் மல்டி யூஸ்க்கு ஆகிற மாதிரிங்க. மழை பெஞ்சாலும் யூஸ் ஆகுங்க. அதே மாதிரி மழை இல்லாமல் பனி இருந்தாலும் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா ஒயிட் கலரு செம்ம நல்லா வெளிச்சம் ஃபுல்லாக வர மாதிரி இருக்குது. எல்லோ வர்ற மாதிரி இருக்குங்க. எதை வேணாலும் மாற்றி போட்டுக்கிற மாதிரி ஒரே லைட்டு தாங்க. ஆனால் இது பார்த்தி நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற சன் ஆட்டோவில் கிடச்சிதுங்க. ஈரோட்டிலலாம் கூட கேட்டு பார்த்தோம், கிடைக்கல. ஆனால் சன் ஆட்டோவில் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நைட்டில் ரொம்ப யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சிசியில் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி நாலு கிலோமீட்டர் மைலேஜ்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இருபது கிலோமீட்ரு சாலிடாக கிடைக்கிற மாதிரி இருக்குதுங்க. பத்தொம்போது இருபது கிடைக்குங்க. இப்போ சிட்டிக்குள்ளே ஓட்டினா கண்டிப்பாக பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போது கிடைக்குங்க. இதே பைபாஸில் போகும்போது கண்டிப்பாக இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்குதுங்க. அதே மாதிரி ஒரு லிட்ரு பெட்ரோல் இன்ஜின் ஆயிரம் சிசி பார்த்தீங்கன்னா அவங்க இருபத்தி நாலு புள்ளி ஏழு என்னமோ சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் சாலிடாக கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க ஏசியோட. ஆனால் ஏசி இல்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. அது எப்படின்னு தெரியலைங்க. ஆனால் ஏசியோட ஆயிரம் சிசி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டு மூணு வரைக்கும் பைபாஸில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே ஆயிரம் சி ஆயிரத்தி இரநூறு சிசி பார்த்தீங்கன்னா இருபது கிலோ இருபது கிலோமீட்டர் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆட்டோக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கிலோமீட்டர் சேர்த்து மைலேஜ் வருங்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு கிடைக்கும்னு நமக்கு கஸ்டமர் யாரும் தெரியலிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் வச்சுருக்கனால இதோட மைலேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு எக்ஸாக்டாக தெரிகிற அளவுக்கு இருந்துச்சுங்க.
வண்டி ஓட்டுறப்ப ஸ்விஃப்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குழிக்குள்ள உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுங்க. ரோடு வியூவும் நல்லா தெரியாதுங்க. இது பார்த்திங்கன்னா வண்டி ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ஓரளவுக்கு ஹைட்டாக இருக்குது. மற்ற காரை விட ஹைட்டாக இருக்கிறனால நமக்கு ரோடு வியூ நல்லா தெரியுதுங்க. வண்டி ஓட்டுறதுக்கும் கொஞ்சம் புதுசாக ஓட்டுறவங்களா இருந்தால் கூட நல்லா பயமில்லாமல் ஓட்டுற அளவுக்கு இருக்குங்க. வண்டி அதெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறவங்க ஓட்டினா கூட ஸ்டேரிங்க்கு பிடிச்சிட்டு உட்காரப்ப பார்த்திங்கன்னா கால் நீட்டி உட்கார அளவுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குதுங்க. மற்ற வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா கால் கொஞ்சம் மடக்கி வச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேறு ஜெட்எக்ஸ்ஐ மாடல் பார்த்திங்கன்னா ஆஃபர் போக ஏழு முப்பதுக்கு தாங்க போட்டுருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ விலை ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஆஃபர்லாம் கூட பண்ணி கொடுத்தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ மாடலில் அந்த ரேட்டு சொல்கிறாங்க. விஎக்ஸ்ஐ மாடல்னு போயிட்டிங்கன்னா ஆயிரம் சிசி தாங்க இருக்குது. எல்எக்ஸ்ஐலும் ஆயிரம் சிசி தான். இப்போ ஜெட்எக்ஸ்ஐ ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ் எல்லாம் போனீங்கன்னா தான் ஆயிரத்தி இரநூறு சிசிங்க. ஏன்னா ஆயிரம் சிசியை விட ஓன் போர்டாக இருந்தால் ஆயிரத்தி இரநூறு சிசி கொஞ்சம் நல்லா இருக்குமோன்னு தோணுதுங்க. சவுண்ட் இல்லாமல் ரொம்ப லாங் டிரைவாக இருந்தால் கூட டிரைவிங் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. என்ன இருந்தாலும் இது ஆயிரம் சிசினா மூணு சிலிண்டர் தாங்க, அதுனா நாலு சிலிண்டரில் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு கூட சொல்லியிருக்காங்க, மூணு சிலிண்டர் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. லேசான ஹைப்ரிட் இன்ஜினோடு சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா மைலேஜ் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. ஆறு ஏர் பேக்கோடு வருது. இருந்தாலும் அந்த வண்டி கம்பேர் பண்ணும்போது பார்த்தா இந்த வேகனார் ரொம்ப ஒர்த்தான வண்டியாக தான் தெரியுது என்னை பொறுத்த வரைக்குங்க. ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் நம்ம வண்டி ஓட்டுனதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஏசியெல்லாம் பார்த்திங்கனாவே ரொம்ப ஓரளவுக்கு நல்லா கூலிங் ஆகுதுங்க. ஒரு பெரிய வண்டியில் இருக்க அளவுக்கு ரொம்ப கூலிங்கு நல்லா தான் இருக்குங்க. பார்த்திங்கன்னா சஸ்பென்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஒரு வேகத்தடையில் விட்டால் கூட சஸ்பென்ஸ் இடிக்கிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதே சிஎன்ஜி மாடல் எடுத்தாலும் நல்லா மைலேஜ் தாங்க வருது. மைலேஜ் பார்த்திங்கன்னா முப்பது கிலோமீட்ரு டு முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு வரைக்கும் வருதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக முப்பது கிலோமீட்ரு ஆவரேஜ் கண்டிப்பாக வருங்க. இருந்தாலும் சிஎன்ஜி போட்டுன்னு வச்சுங்க, ஆனால் ஃபுட் பேஸே இல்லாமல் போயிடும். நம்ம ஸ்டெப்பின் டயர் பார்த்திங்கன்னா கீழே வச்சுருக்குறாங்க. அதுக்கு மேலே மேட் போட்டு எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் வச்சுக்கலாங்க டிக்கியில். ஆனால் அதே சிலிண்டர் வச்சு சிலிண்டரை வச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா சைட்லேயே ஸ்டெப்னி வச்சுறாங்க. அதனால் டிக்கியில் சிஎன்ஜியோடு எடுத்தால் எந்த இதுவுமே வைக்க முடியாதுங்க. சிஎன்ஜி இல்லைன்னா மட்டும்தான் டிக்கியில் வைக்க முடியும். சிஎன்ஜி கேஸோடு எடுத்தால் பெட்ரோல் காஸ்ட்டு மீதி தாங்க. ஆனால் எதுவுமே டிக்கி யூஸ் பண்ணுறதுக்கே இல்லாமல் போயிடும். அதனால கண்டிப்பாக பெட்ரோல் எடுக்கிறது எனக்கு ரொம்ப பெஸ்ட்டுன்னு தோணுது. பெட்ரோல் வண்டினால் ரொம்ப ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. ஸ்பீடெல்லாம் சர்வசாதாரணமாக நூறு நூற்றி இருபது வரைக்கும் ஓரளவு ஃபுல்லாக போகிற அளவுக்கு இருக்குதுங்க. நம்ம டேக்ஸி எடுக்கணும் அப்படின்னா சிஎன்ஜியோடு எடுத்துக்கலாங்க. ஆனால் சிஎன்ஜிக்கு பார்த்திங்கன்னா ஆஃபர் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஏழு ஐம்பதுக்கு மேலே வரும் வருதுங்க சிஎன்ஜியோடு எடுத்தால். இருந்தாலும் வாடகைக்கு டேக்ஸி ஓட்டும்போது கண்டிப்பாக மீதியாகுங்க. அப்போ பார்த்திங்கன்னா ஏதாச்சும் டிக்கி இல்லைன்னா கூட ஏதாவது மேலே கேரியரை வச்சு கூட லக்கேஜ் வச்சுக்கலாம். ஆனால் ஓன் யூஸுங்கும்போது பெட்ரோலே எடுத்துக்கலாங்க. பெட்ரோல் எடுக்கும்போதே இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் வர்றதுனால பெட்ரோலே யூஸ் பண்ணிக்கலாம். சிஎன்ஜி அந்தளவுக்கு தேவையில்லைங்க. ஏன்னா பங்கு சிஎன்ஜி பங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் வருங்காலத்தில் வேணால் சிஎன்ஜி பங்கு அதிகமாக வர்றப்ப வேணால் இதாக இருக்கும். இப்போதைக்கு பெட்ரோலே போதுங்க. அது நல்லா மைலேஜ் வரனால பெட்ரோலே பெஸ்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது. சிஎன்ஜிங்கும் போது நம்ம அங்கங்கே ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே பங்கு தேடிக்கிட்டே இருக்கணும். பெட்ரோல்னால் பிரச்சனை இல்லைங்க. அதனால் ஓன் போர்டு வண்டியாக இருந்தால் கண்டிப்பாக பெட்ரோல் வண்டியே போதுங்க. இல்லை நான் டேக்ஸியாக யூஸ் பண்ணுறேன், டேக்ஸி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சிஎன்ஜியோடு எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு தாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா double air bag, A B S brake with இபிடியோடு இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்லாம் வந்துடுதுங்க. செட்டும் கூட கொடுத்துறாங்க. விஎக்ஸ்ஐ ஜெட்எக்ஸி மாடலாம் கொடுத்துறாங்க. என்ன ஜெட்எக்ஸி மாடலாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சிசி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் மவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்லேயே வந்துடுது. விஎக்ஸ்ஐ மாடல் அது மட்டும் கிடையாதுங்க. மொத்தத்தில் இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் சுசுகி ஸ்விஃப்ட்டு மற்றும் ஹூண்டை ஐ டென்னோட கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு ரொம்ப நல்ல வண்டி தாங்க. அதை ரெண்டையும் சூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதையும் ஒரு சஜஷனாக வச்சுக்கலாங்க. இதையும் சூஸ் பண்ணி பார்க்குற அளவுக்கு இந்த வண்டி நல்ல வண்டி தாங்க.
இதில் என்ன ஒரு மைனஸ்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்விஃப்ட்டு டிசைர்லாம் பார்த்தீங்கன்னா போகிற ஸ்பீடில் அப்படியே கட்டடிக்கலாங்க. வண்டி உயரம் கம்மியாக இருக்கிறனால எந்த இது இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா வண்டி ஹைட்டாக இருக்கிறனால கொஞ்சம் போகிற ஸ்பீடில் கட்டடிக்கிற மாதிரி அடிச்சோன்னா கொஞ்சம் வண்டி ஒன் சைடாக சாய்க்கிற மாதிரி இருக்குதுங்க. அது ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தான். மற்றபடி வண்டி ட்ரைவ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. வண்டியோட பர்ஃபார்மன்ஸு ரொம்ப ரொம்ப வெரி குட்னு தான் சொல்லணும்.